Hello friends, வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த ரகசியம் தெரிஞ்சால் நம்ம வீட்டு டாய்லெட்டை அடிக்கடி சுத்தம் செய்யணும்னு அவசியமே இல்லைங்க. நல்ல பளிச்சுன்னு நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு சூப்பரான எஃபெக்டிவான டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்ல வாசனையாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப் என்னென்னு பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
நம்ம வீட்டில் பாத்ரூமில் இருக்கிற பக்கெட்டு மக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளாக ஆக அதில் வந்து வழுவழுப்பு தன்மை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வழுவழுன்னு இருக்கும் நம்ம கையை வச்சாலே. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து நிறைய கறை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வீட்டில் இருக்க ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு தான். நம்ம வந்து எல்லார் வீட்லேயுமே உப்பு வச்சுருப்போம் இல்லையா? நான் வந்து தூள் உப்பு தான் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி இந்த தூள் உப்பை கொஞ்சமாக எடுத்து அப்படியே அந்த பக்கெட்டில் வந்து தூவி விட்டுடலாம். நிறைய நமக்கு தேவைப்படாதுங்க, கொஞ்சமாக எடுத்து அப்படியே தூவி விட்டுருங்க. அதே போல் மக்குலையும் நம்ம வந்து இந்த மாதிரி உப்பு எடுத்து தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. உங்களுக்கு சோப்பு வேணும் அப்படின்னா ஸ்க்ரப்பரில் வந்து கொஞ்சமாக சோப்பு தொட்டு தேய்ச்சிக்கலாம். நான் வந்து சோப்பு யூஸ் பண்ணலைங்க, உப்பு மட்டும் தான் போட்டிருக்கேன். அதே போல் மக்குலையும் நம்ம வந்து ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாகவே ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்ததாக நம்ம தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி உப்பு சேர்த்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற பாத்ரூம் பக்கெட்டு மக்குலெல்லாம் அந்த வழுவழுப்பு தன்மை எதுவுமே இருக்காதுங்க. அதே போல் அதில் இருக்கிற கரையுமே நல்லா நீக்கிறதுக்கு இந்த உப்பு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
இந்த டிப்பில் நம்ம வந்து கடைகளில் அதிக காசு கொடுத்து வாங்குகிற ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து வீட்லேயே நம்ம வந்து எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோங்க. குறைவான செலவில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கட்டிங் போர்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு மேலே வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாப்தலின் பால்ஸ் வந்து சேர்த்துக்க போகிறேங்க. நாப்தலின் பால்ஸ்னால் பாச்சா உருண்டை இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து நம்ம ரெண்டு போல் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நியூஸ் பேப்பரை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடிக்கல் எடுத்திருக்கேங்க. ஒரு இடிக்கல் அல்லது ஒரு சுத்தியலை வச்சு இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா தட்டி நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க, அதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதே நியூஸ் பேப்பரை வச்சுட்டு அடுத்ததாக இதில் வந்து ஒரு அஞ்சு கற்பூரம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு கற்பூரத்தை வச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இடிக்கல் வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம இந்த பவுலுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பெர்ஃப்யூம்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் எடுத்துக்கலாங்க.
இது வந்து கண்டிப்பாக சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பெர்ஃப்யூம் சேர்க்கறதுனால நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து துணிகளுக்கு நல்ல வாசனைக்காக பயன்படுத்தக்கூடிய கம்ஃபோர்ட் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. இதுதான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டில் கம்ஃபோர்ட்டுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது கூட சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு சேர்த்துக்கங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அரை மூடி சேர்த்திங்கனாலே போதும். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. இப்போ அடுத்ததாக இதில் கலருக்காக நான் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இது நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் வந்து நம்ம க்ளூ சேர்க்கணுங்க. உங்கள் வீட்டில் ஃபெவிகால் அல்லது நீங்கள் வேறு க்ளூ வச்சுருக்கீங்கன்னா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். என்ன பிராண்டுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றோடு ஒன்று எல்லாம் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து எடுத்துக்கங்க. இப்போ அடுத்ததாக நான் இந்த மாதிரி ஒரு பேப்பர் கப் எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பேப்பர் கப் இல்லைன்னா கவலையப்படாதீங்க. நம்ம கடைகளில் ஸ்வீட்டு அல்லது மயோனைஸ்லாம் வாங்கினோன்னா சின்ன சின்ன பிளாஸ்டிக் கண்டெய்னர்லாம் கிடைக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி மேலே வந்து எல்லாம் ஈவனாக இருக்கிற அளவுக்கு இது போல் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நல்லா வெயிலில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வந்து நல்லா காயணுங்க, நல்லா ட்ரை ஆகி வரணும். இப்போ அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி எடுத்த ஏர் ஃப்ரெஷ்னர் இருக்குது பாருங்க, அதை வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து தூக்கி போடுற சோப்பு டப்பா தான் எடுத்திருக்கேங்க. சோப்பு டப்பாவை இனி தூக்கி போடாதீங்க, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. சோப்பு டப்பா மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து ஓடோனில் நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கீங்க, அது தீந்துருச்சு அப்படின்னா அதோட டப்பாவை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் வந்து பெர்ஃப்யூமு க்ரீமு ஏதாவது வாங்கினோன்னா அதிலலாம் டப்பா இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான டப்பா இருந்துச்சுன்னா என்ன டப்பானாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பாக்ஸில் வந்து நம்ம வந்து மேலே கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது போல் ஒரு சிசரை வச்சு இந்த மாதிரி நீங்கள் சைடில் வந்து கட் பண்ணி எடுங்க. சைடில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இது போல் நீங்கள் வந்து கொஞ்சமாக சென்டரில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதோட சென்டரில் வந்து நம்ம கத்திரிக்கோல் அல்லது கத்தியை வச்சு ஓட்டை போட்டு எடுக்கணுங்க. இந்த மாதிரி சின்னதாக ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஓட்டை போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக ஓட்டை போடுங்க. இது அட்டைப்பெட்டிங்கிறதுனால பிஞ்சிடக்கூடாது இல்லையா, ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி சின்னதாக ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி எடுத்த ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து ஒரு நாள் முழுக்க நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்க, இது வந்து நல்லா ட்ரை ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வருங்க. இப்போ பாருங்கள், இது வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக சைனிங்காக இருக்குன்னு.
இனி நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து ஓடோனில் மற்ற பிராண்ட் எதுவுமே வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே குறைவான செலவில் நம்ம வந்து இந்த மாதிரி ஈஸியாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நம்மளோட மணியும் சேவ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு மாதத்துக்கு மேலேயே வருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்த சோப்பு ஸ்டாண்ட் இருக்குது பாருங்க, அதுக்குள்ளே வந்து இதை வச்சிடலாம். வச்சுட்டு இதை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்ரூமில் ஏதாவது ஆணி அடிச்சிருந்தீங்கன்னா அந்த ஆணியில் வந்து தொங்க விடலாம். அல்லது இந்த மாதிரி பாத்ரூம் டைல்ஸில் வந்து ஸ்டிக்கர் ஹூக் வந்து போட்டு ஒட்டி விட்டுட்டு அதில் கூட நீங்கள் வந்து மாட்டி விடலாங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து பாத்ரூம்குள்ளே என்ட்ரு ஆகும்போது உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம பெர்ஃப்யூமு கம்ஃபோர்ட்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே வாசனையாக இருக்கும். நம்ம வீட்டில் பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ண முடியுங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டு டாய்லெட்டை அடிக்கடி க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. எந்த வித மஞ்சள் கரையும் இல்லாமல் நம்ம வந்து எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ண முடியும். இதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கட்டிங் போர்டு எடுத்துக்கங்க. அடுத்ததாக நான் வந்து ரெண்டு சோப்பு எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நான் வந்து குட்டி சோப்பு, எஸ்பேடான சோப்பு, பழைய சோப்பு வந்து எடுத்திருக்கேங்க, நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து பழைய சோப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அல்லது நம்ம வீட்டில் வந்து சோப்பெல்லாம் பயன்படுத்தினதுக்கப்புறமா அது முடிய போகிற ஓரத்தில் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறப்ப அதை வந்து சில பேர் தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இனி அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து தனியாக வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. குளியலுக்கு பயன்படுத்துகிற சோப்பு தான் யூஸ் பண்ணணுங்க. இதை வந்து இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இதில் வந்து நமக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படுங்க. மிச்சத்தை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம கடைகளில் ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா கிடைக்கும் இல்லையா? இந்த மாதிரி சின்ன பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம நறுக்கி எடுத்த இந்த சோப்பை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சேர்த்திங்கனாலே உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வருங்க. முடிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம வந்து எடுத்து இது போல் ரெடி பண்ணிக்கலாம். மீதி இருக்கிறத நம்ம வந்து இது போல் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு முடிய முடிய எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நிறைய சோப்பு இந்த மாதிரி நறுக்கி வச்சிட்டிங்கன்னா நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போது அடுத்ததாக நம்ம வந்து இதில் ரெண்டே ரெண்டு பொருள் தான் சேர்க்க போகிறோங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது அடுத்ததாக நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாங்க. இதை வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து சேர்த்தா சிந்திருங்கிறதுனால நான் வந்து ஒரு ஃபனல் யூஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஃபனல் உங்கள் வீட்டில் இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பரை நல்லா சுருட்டி ஃபனல் மாதிரி ரெடி பண்ணி இதுக்குள்ளே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இதில் ஷாம்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து டவ் ஷாம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ, கிளீனிங் ப்ளஸ், பேண்டின், என்ன ஷாம்புனாலும் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்திங்கனாலே போதும். சின்ன பேக்கெட் ஷாம்பு வச்சுருக்கீங்கன்னா ஒரு பேக்கெட் அளவுக்கு ஷாம்பு வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒரு கத்தியை வந்து நல்லா நெருப்பில் வாட்டிட்டு இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் கீழே வந்து சுற்றி இது போல் கேப் விட்டு ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க.
இந்த மாதிரி சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இந்த மாதிரி கீழே சுற்றி கேப் விட்டு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த பாட்டிலை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு பாத்ரூமில் இருக்கக்கூடிய ஃப்ளஷ் டேங்க் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை இந்த மாதிரி ஓரமாக உள்ளுக்குள்ளே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே ஓட்டை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது வழியாக உள்ளுக்குள்ளே வந்து தண்ணிலாம் போய் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வருங்க. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து நாளைக்கு மேலேயே வருங்க. பத்து நாளைக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு வேளை தீந்துருச்சு அப்படின்னா இது போல் நீங்கள் வந்து இன்னொரு ரவுண்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ஃப்ளஷ் டேங்கை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போல்லாம் பாத்ரூம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து இதை ஃப்ளஷ் பண்ணி விடுறப்ப நம்ம வீட்டு டாய்லெட்டை வந்து ஒவ்வொரு முறையும் இது வந்து நல்லா க்ளீன் பண்ணி விடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு டாய்லெட் வந்து அடிக்கடி சுத்தம் செய்யணும்னு அவசியமே இல்லை. நம்ம இதில் பேக்கிங் சோடா சாம்புலாம் சேர்த்துருக்கிறதுனால எந்த வித கிருமியும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் நம்ம சாம்பு சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. அந்த சோப்பெல்லாம் தண்ணியில் வந்து நல்லா கரைஞ்சி நமக்கு வந்து நல்ல வாசனையாகவும் எப்போவும் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. எந்த வித மஞ்சள் கரையோ உப்பு கரையோ படியாமல் இருக்குங்க. நல்ல பளிச்சுன்னு பளபளன்னு சைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.